Hello friends, Namaste. I am Jayasingh. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான தமிழ் வார்த்தைகளை ஹிந்தியில் எப்படி பேசுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ பிகினர்ஸ் லெவலில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராக்டிஸுக்கு தேவையான பிடிஎஃப் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே வா. உள்ளே வாங்கிறத ரொம்ப சிம்பிளாக அந்தர் ஆவோ அப்படின்னு சொல்லணும். அந்தர் அப்படின்னா உள்ளே, வா அப்படின்னா ஆவோ. ஸோ உள்ளே வாங்க அப்படிங்கிறத அந்தர் ஆயே அப்படின்னு சொல்லணும். ஆயே அப்படின்னா வாங்கன்னு அர்த்தம். உட்காருங்கள். உட்காருங்கள் அப்படின்னா பைட்டியே, பைட்டியே அப்படின்னு சொல்லணும். நார்மலாக உட்கார் அப்படிங்கிறத பைட்டோ, உட்காருங்கள் அப்படின்னா பைட்டியே. ஸோ இதே இதை நம்ம பைட் ஜாயே அப்படின்னு சொல்லலாம். பைட் ஜாயே அப்படின்னாலும் உட்காருங்கள் அப்படின்னு தான் அர்த்தம். எப்படி இருக்கீங்க கேட்போம்ல, how are you? எப்படி இருக்கீங்க? ஆப் கைசே ஹை. எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறதும் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதும் ரெண்டும் ஒன்று தான். இதில் நம்ம ஆப் அப்படின்னு சேர்த்துருக்கோம். ஆப் கைசே ஹை அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த ஹை சொல்லக்கூடாது, ஏன்னா ஆப் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஹைன் அப்படின்னு சொல்லணும். ஆப் கைசே ஹை அப்படின்னு சொல்லணும். நான் நல்லா இருக்கேன் நம்ம சொல்லுவோம்ல, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் நான் நல்லா இருக்கேன். இது எப்படி சொல்லலாம்? மே அச்சா ஹூம். மே அச்சா ஹூம். மே அப்படின்னா நான், அச்சா நல்லா இருக்கிறது, ஹூ அப்படின்னா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல ஹை சொல்லக்கூடாது. மே அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறதுனால ப்ரெசன்ட் டென்ஸில் ஹூ அப்படி தான் சொல்லணும். நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா மே அச்சா ஹூ அப்படின்னு சொல்லணும். நானும் நல்லா இருக்கேன், இதை எப்படி சொல்லலாம்? நானும் நல்லா இருக்கேன் அப்படின்னா மேபி அச்சா ஹூ அப்படின்னு சொல்லணும். மேபி அப்படின்னா நானும் அப்படின்னு அர்த்தம். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க இந்த மாதிரி கேட்போம்ல, இதை ஹிந்தியில் எப்படி கேட்கலாம்? கர்மே சபி கைசே ஹை. கர்மே சபி கைசே ஹை அப்படின்னு சொல்லணும். கர்மே அப்படின்னா வீட்டில், சபி எல்லோரும், எப்படி இருக்காங்க அப்படின்னா கைசே ஹை அப்படின்னு சொல்லணும். கைசே அப்படின்னா எப்படி இருக்கிறாங்க, ப்ளூரலில் சொல்கிறோம் இல்லையா, அதனால நம்ம ஹை அப்படின்னு சொல்லணும். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? கர்மே சபி கைசே ஹை அப்படின்னு சொல்லணும். அவங்களும் நல்லா இருக்காங்க இந்த மாதிரி சொல்லுவோம்ல, அவர்களும் நன்றாக இருக்கிறார்கள், அவங்களும் நல்லா இருக்காங்க. இது எப்படி சொல்லலாம்? ஓபி அச்சே ஹை. ஓபி அச்சே ஹை அப்படின்னு சொல்லணும். ஓபி அப்படின்னா அவர்களும், நல்லா இருக்காங்க அப்படின்னா அச்சே ஹை.
அவங்களும் நல்லா இருக்காங்க, ஓ பி அச்சே ஹை அப்படின்னு சொல்லணும். ஊரில் மழை பெய்ததா? ஊரில் மழை பெய்ததா அப்படின்னு கேட்குறோம். இதை கியா ஷாகர் மே பாரிஸ் ஹூயி ஹே அப்படின்னு கேட்கணும். ஷாகர் மே அப்படின்னா ஊரில் அப்படின்னு அர்த்தம். மழை பெய்ததா அப்படின்னா பாரிஷ் ஹூயி ஹே, பாரிஷ் ஹூயி ஹே. ஊரில் மழை பெய்ததா அப்படிங்கிறத கியா ஷாகர் மே பாரிஸ் ஹூயி ஹே அப்படின்னு கேட்கணும். அது எங்கே இருக்கு? ரொம்ப சிம்பிளான கேள்வி தான், நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறது. அது எங்கே இருக்கு? இதை ஓ கஹா ஹே, ஓ கஹா ஹே அப்படின்னு சொல்லணும். ஓ அப்படின்னா அது. ஆக்சுவலாக இதை எழுதும்போது வஹ் அப்படின்னு சொல்லணும். வஹ் அப்படின்னா அது, ஆனால் பேசும்போது இதை ஓ அப்படின்னு தான் சொல்கிறோம். எங்கே இருக்குது அப்படின்னா கஹா ஹே. ஸோ எங்கேங்கிறத இன்னொரு மாதிரி சொல்லலாம், கிதர். ஸோ அது எங்கே இருக்குது? ஓ கஹா ஹே அல்லது ஓ கிதர் ஹே அப்படின்னு சொல்லலாம். அது இங்கே இருக்கு, இந்த மாதிரி சொல்லுவோம்ல, அது இங்கே இருக்கு. இது எப்படி சொல்லலாம்? ஓ யஹா ஹே, ஓ யஹா ஹே அப்படின்னு சொல்லணும். இதே இதை ஓ இதர் ஹே அப்படின்னு சொல்லலாம். இதர் அப்படின்னாலும் யஹா அப்படின்னாலும் ஒன்று தான். அது இங்கே இருக்கு, ஓ இதர் ஹே அப்படின்னு சொல்லணும். அது இங்கே தான் இருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அது இங்கே இருக்குன்னு சொல்லுவோம். இன்னொன்று எப்படி சொல்லலாம்? அது இங்கே தான் இருக்கு. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? ஓ யஹி ஹே அப்படின்னு சொல்லணும். யஹா அப்படின்னா இங்கே, யஹி அப்படின்னா இங்கே தான் அப்படின்னு அர்த்தம். ஸோ அது இங்கே தான் இருக்கு அப்படின்னா ஓ யஹி ஹே அப்படின்னு சொல்லணும். அது அங்கே இல்லை, அது அங்கே இல்லை. இதை எப்படி சொல்லலாம்? ஓ வஹா நஹி ஹே. ஓ அப்படின்னா அது, அங்கே அப்படிங்கிறத வஹா அப்படின்னு சொல்கிறோம். இல்லை அப்படின்னா நஹி ஹே. ஓ வஹா நஹி ஹே அல்லது ஓ உதர் நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். உதர் அப்படின்னாலும் வஹா அப்படின்னாலும் ஒன்று தான். அங்கே எதுவுமே இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அங்கே எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை. இதை வஹா குச் பி நஹி ஹே. வஹா அப்படின்னா அங்கே, எதுவுமே அப்படின்னா குச் பி அப்படின்னு சொல்லணும். நஹி ஹே இல்லை, அங்கே எதுவுமே இல்லை. வஹா குச் பி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். என்னிடம் இல்லை, எங்கிட்ட இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல. இது எப்படி சொல்றதுன்னா மேரே பாஸ் நஹி ஹே. மேரே பாஸ் அப்படின்னா என்னிடம், எங்கிட்ட அப்படின்னு அர்த்தம். இல்லை நஹி ஹே, என்னிடம் இல்லை, மேரே பாஸ் நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். எல்லாமே தயாராக இருக்கு, எல்லாம் ரெடியாக இருக்கு. இதை எப்படி சொல்லலாம்? சபி குச் தயார் ஹே. சபி குச் அப்படின்னா எல்லாமே அப்படின்னு அர்த்தம். தயாராக இருக்கிறது அப்படின்னா தயார், தயார் ஹே, இருக்கு அப்படிங்கிறத ஹே அப்படின்னு சொல்லணும். நம்ம தயார்னு தமிழில் சொல்கிறோம், ஹிந்தியில் தயார் அப்படின்னு சொல்லணும். சபி குச் தயார் ஹே அப்படின்னா எல்லாமே தயாராக இருக்கு அப்படின்னு அர்த்தம். என் கூட வா, என் கூட வா, என்னுடன் வா, இந்த மாதிரி சொல்லுவோம்ல, என் கூட வா. இதை மேரே சாத் ஆவோ. மேரே சாத் அப்படின்னா என்னுடன், சாத்னா உடன், ஓகேங்களா? மேரே சாத் என் கூட, வா ஆவோ, மேரே சாத் ஆவோ என் கூட வா. ஸோ மேரே சாத் ஆயியே அப்படின்னா என் கூட வாங்க அப்படின்னு அர்த்தம். என்கிட்ட வா. ஸோ என் கூட வா அப்படிங்கிறது வேற, என்கிட்ட வா அப்படிங்கிறது வேற, ஓகேவா? என்கிட்ட வா அப்படிங்கிறத மேரே பாஸ் ஆவோ, மேரே பாஸ் ஆவோ. மேரே பாஸ் அப்படின்னா என்கிட்ட அப்படின்னு அர்த்தம், என்னிடம் இந்த மாதிரி சொல்லுவோம்ல. வா அப்படின்னா ஆவோ, என்கிட்ட வா, மேரே பாஸ் ஆவோ. எனக்காக வா, எனக்காக வா அப்படின்னா மேரே லியே ஆவோ. எனக்காக அப்படின்னா மேரே லியே, மேரே லியே ஆவோ, எனக்காக வா அப்படின்னு அர்த்தம். நான் பார்க்கலாமா, நான் பார்க்கலாமா, ஒரு பெர்மிஷனோட கேட்போம்ல, நான் பார்க்கலாமா அப்படின்னா மே தேக்கும் கியா அப்படின்னு சொல்லணும். மே தேக்கும் கியா, நான் பார்க்கலாமா அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நான் பேசலாமா, எல்லாரும் பேசிட்டீங்களா, நான் பேசலாமா, பெர்மிஷன் கேட்போம்ல, நான் பேசலாமா. இதை மே போலூங் கியா, போல் அப்படின்னா பேசுறது, போலூங் கியா நான் பேசலாமா, மே போலூங் கியா. ஸோ ரொம்ப சிம்பிள் தானே. நான் போகலாமா, இது எப்படி சொல்லலாம்? மே ஜாவும் கியா. ஜா அப்படின்னா போகிறது. நான் போகலாமா? மே ஜாவும் கியா அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி நான் வரலாமா? மே ஆவும் கியா. மே ஆவும் கியா. ஆ அப்படின்னா வர்றது. மே ஆவும் கியா, நான் வரலாமா அப்படின்னு அர்த்தம். எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கிறத கித்னா சமை லகேகா, the future tense. அதனால் நம்ம லகேகா யூஸ் பண்ணுறோம். எவ்வளவு நேரம் அப்படிங்கிறத கித்னா சமை ஆகும் லகேகா. எவ்வளவு நேரம் ஆகும், கித்னா சமை லகேகா அப்படின்னு சொல்லணும். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் கேட்போம்ல, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும், இதை அவர் கித்னா சமை லகேகா அப்படின்னு சொல்லணும். ஓகே, சீக்கிரம் முடிங்க, இந்த மாதிரி பேசுவோம்ல, சீக்கிரம் முடிங்க, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் முடிங்க. இது எப்படி சொல்லலாம்? ஜல்தி கதம் கீஜியே. ஜல்தி கதம் கீஜியே அப்படின்னு சொல்லணும். கதம் கீஜியே அப்படின்னா முடிங்க அப்படின்னு அர்த்தம். முடி அப்படின்னா கதம் கரோ அப்படின்னு சொல்றது. ஸோ பொலைட்டாக சொல்லும்போது ஜல்தி கதம் கீஜியே அப்படின்னு சொல்லணும். இது உங்களுக்கு பிடிக்குமா? நம்ம கேட்போம் இல்லையா, இது உங்களுக்கு பிடிக்குமா? இதை எப்படி கேட்கலாம்? கியா ஏ ஆப்கோ பசந்த் ஹே. கியா ஏ ஆப்கோ பசந்த் ஹே அப்படின்னு சொல்லணும். இந்த கியா வந்து கொஸ்டின் பண்ணுறதுக்காக. ஓகேவா? ஏ அப்படின்னா இது, ஆப்கோ உங்களுக்கு, பிடிக்குமா அப்படிங்கிறத பசந்த் ஹே. இதை கொஸ்டின் பண்ணுறதுக்காக தான் முன்னாடி கியா போட்டிருக்கோம். ஓகேவா? கியா ஏ ஆப்கோ பசந்த் ஹே அப்படின்னு சொல்லணும். பசந்த்னா பிடிக்கிறது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை எப்படி சொல்லலாம்? ஏ முஜே பகுத் பசந்த் ஹே அப்படின்னு சொல்லணும். ஏ அப்படின்னா இது, முஜே எனக்கு, பகுத் ரொம்ப, பிடிக்கும் அப்படின்னா பசந்த் ஹே. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஏ முஜே பகுத் பசந்த் ஹே அப்படின்னு சொல்லணும். அடுத்த முறை வரும்போது கட்டாயம் வீட்டுக்கு வாங்க. இந்த மாதிரி இன்வைட் பண்ணுவோம்ல, அடுத்த முறை வரும்போது கட்டாயம் வீட்டுக்கு வாங்க. இதை எப்படி சொல்லலாம்? அக்லி பார் ஆனே பர் ஜரூர் கர் ஆயே அப்படின்னு சொல்லணும். அடுத்த முறை அக்லி பார் வரும்போது அப்படிங்கிறத ஆனே பர் அப்படின்னு சொல்லணும். ஜரூர் கட்டாயம், கர் ஆயே வீட்டுக்கு வாங்க. ஓகேவா? அக்லி பார் ஆனே பர் ஜரூர் கர் ஆயே அப்படின்னா அடுத்த முறை வரும்போது கட்டாயம் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டியான இந்த சென்டென்சஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த எல்லா வாக்கியங்களையும் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. திரும்பவும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.